வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு இன்ஸ்பைரிங்கான கதையை பார்க்க போறோம். இளைய தலைமையும் அது சமூகத்திலே ஏற்படுத்துற தாக்கமும் பத்தி தான் இது. சயந்தன் ஜதுரிசன் ஒரு இளைஞர், அவரோட கதை சேவைனா என்ன, அர்ப்பணிப்புனா என்னங்கிறதுக்கு ஒரு உண்மையான உதாரணம். சரி, வாங்க முதல்ல இந்த கதையோட மையப்புள்ளியா இருக்கிற அந்த நபரை சந்திப்போம். சயந்தன் ஜதுரிசனோட இந்த வெற்றிகரமான பயணம் எப்படி ஆரம்பிச்சதுன்னு பார்க்கலாம்.
இவர்தான் சயந்தன் ஜதுரிசன். பார்க்க ஒரு மாணவர் மாதிரி இருந்தாலும் இவரோட சாதனைகள் லிஸ்ட் ரொம்பவே பெருசு. உண்மையில அசாதாரணமானதுன்னு தான் சொல்லணும். இவரோட வெற்றி கதை பல இளைஞர்களுக்கு ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனா இருக்கு.
நாலு முறை, ஆமா, நாலு தடவை மதிப்புமிக்க கலர்ஸ் அவார்டு வாங்கியிருக்காரு. தெரியாதவங்களுக்கு சொல்றேன், இந்த அவார்டு சும்மா இல்ல. ஸ்போர்ட்ஸ், ஆர்ட்ஸ், சோஷியல் சர்வீஸ்னு பல துறைகள்ல ரொம்ப சிறப்பா செயல்படுறவங்களுக்கு தான் கொடுப்பாங்க. அத ஒரு தடவை வாங்குறதே பெருசு. இவர் நாலு தடவை வாங்கியிருக்காருன்னா பாத்துக்கோங்க.
அது மட்டும் இல்லைங்க, நேஷனல் யூத் அச்சீவ்மெண்ட் அவார்ட்ல பிரான்ஸ், சில்வர்னு ரெண்டு மெடலும் ஜெயிச்சிருக்காரு. ஒரு இளைஞரோட பர்சனல் டெவலப்மெண்ட், சமூகத்து மேல அவங்களுக்கு இருக்கிற அக்கறை, இதையெல்லாம் அங்கீகரிக்கிற ஒரு முக்கியமான விருது இது.
இவர் வெறும் சோஷியல் சர்வீஸ்ல மட்டும் ஸ்டார் இல்ல. இவரோட ரைட்டிங் ஸ்கில்ஸ பாருங்க. காமன்வெல்த் குவீன்ஸ் எஸ்ஸே காம்படிஷன்ல பிரான்ஸ் மெடல் வாங்கி கொடுத்திருக்கு. இது ஒரு இன்டர்நேஷனல் ரெக்கக்னிஷன். இவரோட கிரியேட்டிவிட்டிக்கும் இன்டெலெக்ட்க்கும் கிடைச்ச அங்கீகாரம். சரி, இத்தனை அவார்ட்ஸ், இதுக்கெல்லாம் பின்னாடி இருக்கிற அந்த பர்சன் யாரு? இந்த அங்கீகாரங்களுக்கு பின்னாடி என்ன ஒரு உந்துதல் இருக்கு, என்ன ஒரு டெடிகேஷன் இருக்கு? வாங்க, அது கொஞ்சம் டீப்பா பார்க்கலாம்.
இப்போ சயந்தனோட குறிப்பிட்ட பங்களிப்புகள் என்னென்னு பாப்போம். அவரோட செயல்கள் எப்படி ஒரு ரியல் இம்பாக்ட சமூகத்துல ஏற்படுத்தி இருக்குன்னு நாம இப்ப பார்க்கலாம்.
இங்க பாத்தீங்கன்னா அவரோட ஒரு சின்ன ப்ரொஃபைல் இருக்கு. ரோசெட் ஸ்கூல், சென்ட் பேட்ரிக் ஸ்கூல்ல படிச்சிருக்காரு. ஹாபிஸ் பாருங்க, கிரிக்கெட், ஃபுட்பால், வாலண்டியரிங்னு இருக்கு. அவங்க அப்பா அம்மா திரு உமாபதி சயந்தன், திருமதி ருக்குமணி தேவி சயந்தன். Social organisation, community work, education, ஸ்போர்ட்ஸ்னு எல்லாத்துலயும் அவரோட பங்களிப்பு இருக்கு. சோ அவரோட படிப்பு, ஹாபீஸ், ஃபேமிலி சப்போர்ட் இது எல்லாமே அவரோட வெற்றிக்கு ஒரு நல்ல பேஸ்மெண்ட்டா அமைஞ்சிருக்குன்னு நல்லாவே தெரியுது. சிங்கப்பூர் தமிழ் யூத்ஸ் கிளப், அதாவது எஸ்டிஒய்சியோட அட்வென்ச்சர் கமிட்டியோட செக்ரட்டரியா இருந்திருக்காரு. சும்மா ஒரு மெம்பர் இல்ல, ஒரு லீடராவே செயல்பட்டிருக்காரு. நேச்சர் வாக்ஸ், அப்புறம் ஜொகூர் பாரு, balatam தீவுகளுக்கு ஓவர்சீஸ் ட்ரிப்ஸ்லாம் ஆர்கனைஸ் பண்ணி மக்களை ஒன்னு சேர்த்திருக்காரு. ஒரு நல்ல நட்புறவையும் கல்ச்சுரல் எக்ஸ்சேஞ்சையும் வளர்க்கறது தான் அவரோட நோக்கமா இருந்திருக்கு. அவரோட சேவை மனப்பான்மைக்கு இந்த லவ் இன் ஆக்ஷன் சீரீஸ் ஒரு சூப்பர் எக்ஸாம்பிள். இது ஏதோ ஒரு தடவை செஞ்ச விஷயம் இல்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் தொடர்ந்து செஞ்சிருக்காரு. வயசானவங்களுக்கு சப்போர்ட் பண்றது, சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறது, பொதுமக்களோட கனெக்ட் பண்றதுன்னு இது சமூகத்துக்கு திரும்ப கொடுக்கணுங்கிற அவரோட பெரிய ஆர்வத்தை நல்லாவே காட்டுது. ஓகே, இப்போ ஒரு தனிநபரோட சாதனைகளை பார்த்தோம். ஆனா இது எப்படி ஒரு பெரிய பிக்சர்ல ஃபிட் ஆகுது? சயந்தன் மாதிரி டேலண்ட்ஸை சப்போர்ட் பண்ணி வளர்க்குற அந்த கம்யூனிட்டி பக்கம் நம்ம கவனத்தை திருப்புவோம். எஸ்டிஒய்சியோட முக்கியமான ரோல் என்னன்னு இப்ப பார்க்கலாம். சயந்தனோட கதை சிங்கப்பூர் தமிழ் யூத்ஸ் கிளப், அதாவது எஸ்டிஒய்சியோட மிஷனுக்கு ஒரு பர்ஃபெக்ட் எக்ஸாம்பிள்.
இந்த அமைப்பு எப்படி யங்ஸ்டர்ஸ் அவங்களோட முழு பொட்டென்ஷியல் அடைய ஒரு பிளாட்ஃபார்மா இருக்குன்னு இது தெளிவா காட்டுது. இப்போ ஒரு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான கல்ச்சுரல் டீட்டெயில பாருங்க. எஸ்டிஒய்சி யூத்த குறிக்க பொதுவா பயன்படுத்துற இளைஞர்கள்ங்கிற வார்த்தைக்கு பதிலா இளையருங்கிற ஒரு ஸ்பெசிஃபிக்கான தமிழ் வார்த்தையை பயன்படுத்துறாங்க. இது சும்மா ஒரு வேர்ட் சாய்ஸ் இல்ல, இது ஒரு ஸ்டேட்மெண்ட். நம்ம பாரம்பரியத்துக்கு அவங்க கொடுக்கற ஆழமான மரியாதையும் கலாச்சார வேர்களை பாதுகாக்கிறதுல அவங்களுக்கு இருக்கிற உறுதியும் இது காட்டுது.
சரி, இவ்ளோ பவர்ஃபுல்லான இம்பாக்ட்ஃபுல்லான கதைகள் இருக்கும்போது ஒரு முக்கியமான கேள்வி வருது. இந்த கதைகளை எப்படி உலகத்து கூட ஷேர் பண்றது?
ஆமா, அதுதான் கேள்வி. சிங்கப்பூர்ல இருக்கிற ஒரு யங் பர்சனோட வேலை எப்படி உலக அளவுல ஒரு ரிப்பல் எஃபெக்ட் உருவாக்க முடியும்? இந்த மாதிரி இன்ஸ்பைரிங் ஸ்டோரிஸ் அடுத்த ஜெனரேஷனை அவங்க எங்க இருந்தாலும் எப்படி சென்றடையும், அவங்கள எப்படி மோட்டிவேட் பண்ணும், இதுக்கு பெஸ்ட் வழி என்ன?
இதுக்கு எஸ்ஒய்டிசியோட பதில் ரொம்பவே ஃபியூச்சரிஸ்டிக்கா இருக்கு. ஒரு பிசிக்கல் புக்கா இல்லாம ஒரு பவர்ஃபுல் ஆன்லைன் டிஜிட்டல் ஆர்கைவா இத மாத்துறது. இதன் மூலமா தங்களோட கதைகளை ஒரு குளோபல் ஆடியன்ஸ் கிட்ட கொண்டு சேர்க்க பிளான் பண்றாங்க.
இங்க பாத்தீங்கன்னா தெரியும், இந்த ஸ்ட்ராட்டஜிக் ஷிஃப்ட் ஒரு பெரிய கேம் சேஞ்சர். ஒரு பிசிக்கல் புக்னா ஒரு லிமிடெட் காப்பீஸ் தான் இருக்கும். ஆனா டிஜிட்டல் ஆர்கைவ் தான் குளோபல் ஆக்சஸ். வெறும் ஸ்டாட்டிக் கண்டென்ட்டா இல்லாம ஒரு இன்டராக்டிவ் எக்ஸ்பீரியன்ஸா மாறும். கூகுள் நோட்புக் எல்எம் மாதிரி டூல்ஸை யூஸ் பண்ணி அவங்களோட டாக்குமெண்டேஷனை ஒரு குளோபல் ரிசோர்ஸா மாத்துறாங்க. இது ரீசர்ச்சர்ஸ், ஸ்டூடெண்ட்ஸ், இன்னும் நிறைய இளம் தலைவர்களுக்கு ஒரு சூப்பரான இன்ஸ்பிரேஷன் சோர்ஸா இருக்கும்.
இது நம்மள இந்த எல்லா வேலைகளுக்கும் அடிப்படையா இருக்கிற ஒரு மைய கருத்துக்கு கூட்டிட்டு வருது. இந்த சேவைக்கு பின்னாடி இருக்கிற பிலாசபி என்ன?
சோ முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, இது வெறும் அவார்ட்ஸ் வாங்குறதோ இல்ல ப்ரொஃபைல் பில்ட் பண்றதோ இல்ல. இந்த சேவையோட வேல்யூ ஒரு ஆழமான நன்றியுணர்ச்சியிலிருந்து வருது. தங்களை வளர்த்த சமூகத்துக்கு திரும்ப கொடுக்கணுங்கிற ஒரு பிலாசபி இது.
இந்த தமிழ் பழமொழி இந்த முழு இயக்கத்தோட சாராம்சத்தையும் கரெக்டா சொல்லுது. நன்றி குணமுள்ளோர் வாழ்வு சிறப்பு. இது அவங்களுக்கு வெறும் ஒரு பழமொழி மட்டும் இல்ல, இது அவங்களோட செயல்களை வழி நடத்துற ஒரு வாழ்க்கை முறை.
கடைசியா ஒரு இளம் தலைவரோட, அவரோட சமூகத்தோட இந்த கதை அவங்கள பத்தி மட்டும் இல்ல, இது நம்ம எல்லாரையும் பத்தி தான். நம்ம எதிர்காலத்தை பத்தியும் நாம ஒவ்வொருத்தரும் ஏற்படுத்தக்கூடிய தாக்கத்தை பத்தியும் யோசிக்க வைக்குது. இந்த ஜெனரேஷன் என்ன ஒரு லெகசிய விட்டுட்டு போகும்? அதை விட முக்கியமா நீங்க என்ன லெகசியை உருவாக்க விரும்புறீங்க? இந்த இன்ஸ்பைரிங் ஸ்டோரியை கேட்டதுக்கு நன்றி.